அஸ்திவாரம் உள்ள மூல உபதேசம் உள்ள ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபைகளின் அங்கங்களாக இருக்கும் ஏதோ ஒரு சபையிலே நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். மரித்தோரை விட்டு வெளியே வர வேண்டும் என்று எபேசியர் அஞ்சு பதினாலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். மரித்தோரை விட்டுனா செத்தவங்களை விட்டு இல்லை, பாவத்திலே மரித்திருக்கிறவர்கள், பிசாசோடு இருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களோடு தான் ரட்சிக்கப்பட்டவன் தூங்கி கொண்டிருக்கிறானாம். அவர்களை விட்டு வெளியே வர வேண்டும். அதனாலதான் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடல்ல இந்த சந்ததி விட்டு விலகி உங்களை நீங்களே ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்தோரை விட்டு வெளியே வா, ரட்சிக்கப்படாத கூட்டத்தை விட்டு வெளியே வா, ரட்சிக்கப்படாத கூட்டத்தோடு சேர்ந்து ஊழியம் செய்யாதே. யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறுல மோசேக்கும் அங்கே சிப்போராளுக்கு நடந்த காரியத்தை தியானித்து பார்த்தீர்களா? அடிப்படை சத்தியமுள்ள அந்த சபைக்கு வா, அடிப்படை சத்தியம் இல்லாத சபையை விட்டு வெளியே வா, அந்நிய நுகத்தை விட்டு வெளியே வா. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினெட்டு. அப்பதான் நான் பிதா, அப்பதான் நீ என்னுடைய பிள்ளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நிறைய பேருக்கு புரியவில்லை. நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறாய், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறாய், அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறாய், நீதிமானாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறாய். ஏன் மாறுபாடு உள்ள சபையை விட்டு வெளியே வரவில்லை? அஸ்திவாரம் உள்ள ஆவிக்குரிய சபைக்கு ஏன் வரவில்லை? உன்னுடைய சபை பாரம்பரியம் உன்னை இழுக்கிறதா? மனுஷனுடைய கற்பனை உன்னை தடுக்கிறதா? சமாரிய ஸ்திரீயிடம் தண்ணீர் கேட்டவரின் சிந்தை நம்மிடம் வேண்டாமா? சத்தியத்திற்காக உலக வாழ்வை பற்றி கவலைப்படாத குமாரனுடைய சாயல் நமக்கு இருக்க வேண்டாமா? அப்படிப்பட்டவர்கள் தான் வருகையில் போக முடியும். அப்படிப்பட்ட சிந்தையுடையவர்கள் தான் வருகையில் போக முடியும். இந்த சத்தியத்தை அறியாதோர் யாருமே இல்லை. அறிந்தே அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பதின்படி இருந்தால் பிரயோஜனம் இல்லை. அம்போ அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பதின்படி நடக்காமல் இருந்தால் பிரயோஜனமே இல்லை. இன்னொரு கேள்வி கூட கேட்பார்கள். ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபையிலே அடிப்படை மூல உபதேசம் உள்ள சபைகளிலே நிறைய உபதேசங்கள் சொல்லப்படுகிறதே, அவர்கள் சொல்லுகிற மற்ற உபதேசங்கள் எல்லாம் சரியா இருக்கின்றனவா? வேதத்தின்படி சரிதானா? அப்படி இருக்கும்போது அதில் எப்படி நான் போய் சேர முடியும்? இப்படியெல்லாம் பல கேள்விகள் வரும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பேசிக் சரியா இருந்தால், ஃபவுண்டேஷன் சரியா இருந்தால், எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள் படி அந்த சபை கட்டப்பட்டிருந்தால் அதன் மேல் கூரை இருக்கலாம், அதன் மேல் தகரம் இருக்கலாம், தார் ஷீட் இருக்கலாம், அல்லது மெத்தை வீடு கூட கட்டப்பட்டிருக்கலாம், கதவு ஜன்னல்கள் விளக்குகள் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டின்படியான அஸ்திவாரம் இருந்தால் போதும், அந்த சபையாருடைய விசுவாசப்படி அவர்களுக்கு ஞானம் வந்தே தீரும். அந்த ஞானப்படி அதே சபையில் நீங்கள் தொடரலாம், தப்பு இல்லை. கூரை இருக்குதா, ஓடு இருக்குதா, மெத்த வீடு இருக்குதா, எப்படி கட்டுகிறார்கள், அவருடைய மேற்கொண்டு அவருடைய சத்தியம் என்ன, அதை பத்தி கவலைப்படாதீங்க. அதே சபையில நீங்கள் தொடரலாம். அல்லது அதை விட மேலான அந்தஸ்துள்ள சபைகள் இருந்தால் அந்த சபைகளுக்கும் நீங்கள் போகலாம். இதைத்தான் பழைய ஏற்பாட்டிலேயே சங்கீதம் இருபத்தி மூணு ரெண்டிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன். அவர் என் ஆத்துமாவை தேற்றி, நம்ம ஆவியில ரட்சிக்கப்பட்டோம், அதுக்கப்புறம் ஆத்மாவை தான் தேற்றார் அவரு. அவர் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். எங்கெல்லாம் நீதியின் பாதைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நடத்துவார் தேவன். இது பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, அது நமக்குத்தான். இப்படிப்பட்ட விசுவாசிகளின் வசன விசுவாச கிரியைகளின்படி பரலோகித்த பலதரப்பட்ட கிரீடங்கள் கொடுக்கப்படும். இது சம்பந்தமான இன்னொரு தொடர் கேள்வியும் கேட்கிறார்கள். கற்பாறையாம் இயேசுவின் மேல் கட்டப்பட்ட எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டின்படியான ஆவிக்குரிய சபைகளிலே ஒழுக்கமாய் உத்தமமாய் நடக்கிறார்களா? அங்க நிறைய பாவங்கள்லாம் நடக்கிறதே, அதுல போய் நான் எப்படி சேர்றது? இப்படி பலர் கேட்கிற கேள்வி. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருந்தாரே இஸ்ரவேல் சபை, அந்த சபையில் எவ்வளவு ஒழுக்க கேடுகள் இருந்தன தெரியுமா? நம்ம ஆண்டவரே சொல்கிறார், மாயக்காரரே, விபச்சாரரே, விபச்சாரிகளே, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே எப்படியெல்லாம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். ஆக அந்த சபையிலே அவர் மெம்பரா இருந்தாரே, அதுக்காக அந்த சபையை விட்டு அவர் வெளியே போகலையே. இதையெல்லாம் நாம எல்லாரும் சிந்திக்கணும். பேசிக் ஃபவுண்டேஷன் இருக்குது, அதனால அதே சபையில ஆண்டவர் இருந்தார். சன்மார்க்கர், நீதிமான், இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்து மதத்திலும் இருக்கிறார்கள், முஸ்லிம் மதத்திலும் இருக்கிறார்கள், பாரம்பரிய கிறிஸ்தவ சபைகளிலும் இருக்கிறார்கள். உத்தமராய் வாழ்வதனாலே மாத்திரம் பரலோகம் போவது இல்லை. உத்தமராய் வாழ்வதனாலே மாத்திரம் பரலோகம் போகிறது இல்லை. புத்தர், காந்தி, தெரேசா இப்படிப்பட்டவர்களெல்லாம் உத்தமர்கள் தான். நன்றாய் சிந்தியுங்கள். பரலோகம் போக இயேசு சொன்ன ஒரே ஒரு வழி, ஏற்கனவே நான் சொன்னேன், யோவான் மூன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறழாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ரட்சிக்கப்பட்டால் மாத்திரமே பரலோகம் போகலாம். அதுதான் நமக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி. என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணா தான் காலேஜுக்குள்ள போகலாம். அதான் நமக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிற மாதிரி, அப்பதான் வெளிநாடு போகலாம். ஆனாலும் முடிவு பரியந்தம் நீ பெற்றிருக்கிற ரட்சிப்பிலே நிலைத்திருக்க வேண்டும். இதைத்தான் மத்தேயு இருபத்தி நாலு பதிமூணு சொல்லுகிறது. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாஸ்போர்ட் வாங்கினா மாத்திரம் பத்தாது, வெளிநாடு போறதுக்கு விசா தேவைப்படுகிறது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நீ பாஸ் பண்ணி காலேஜில் சேர்ந்தா மாத்திரம் பத்தாது, காலேஜில் படிச்சு பாஸ் பண்ணி பட்டம் வாங்கணும். இதைத்தான் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ரட்சிக்கப்பட்டவன் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி ஆவியிலே புது சிருஷ்டியாய் இருக்கிறான், ஆவியிலே மறுரூபப்பட்டிருக்கிறான். இதைத்தான் ஆவியிலே விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்பட்ட வசனத்தின் பேசிக். ஆவியிலே புது சிருஷ்டியாகி ரட்சிக்கப்பட்டவன். இரண்டாவது காரியம், ஆவியிலே எழுதப்படுகிற வசனத்தால் வளர்ந்து அவனுடைய ஆத்மா மறுரூபமாக வேண்டும். இது பழைய ஏற்பாட்டிலும் உண்டு, புதிய ஏற்பாட்டிலும் உண்டு. ரோமர் பனிரெண்டு ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது காரியம், ஆவியிலே ரட்சிக்கப்பட்டவன் ஆத்மாவிலே வளர்ந்து கொண்டே இருக்கிறவன் இயேசு வரும்போது அவனுடைய சரீரம் மறுரூபமாகும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஆவியிலேயே மாறாதவனுக்கு எப்படி பரலோகம் கிடைக்கும்? ஆவியிலேயே இருதய விருத்த சேதனமே பண்ணாதவனுக்கு எப்படி பரலோகம் கிடைக்கும்? ஆவியிலே ரட்சிக்கப்படாதவனுக்கு எப்படி பரலோகம் கிடைக்கும்? அப்படியே அவன் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் பவுலை போல, பெர்க்மான்ஸ் போல, பேதுரு போல, ஜஸ்டின் பிரபாகரன் போல, ஏன் என்னை போல, என்னுடைய மனைவியை போல மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு வெளியே வராவிட்டால் எப்படி பரலோகம் கிடைக்கும்? மாறுபாடு உள்ள சந்ததி விட்டு வெளியே வந்தால்தான் பரலோகம் கிடைக்கும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம் எங்கே எந்த நிலையில் நிற்கிறோம் என்று நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்போம். மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு வெளியே வந்திருக்கிறாயா? வெறுமனே கிறிஸ்தவ சபை என்ற போர்வையிலே இருந்து கொண்டிருக்கிறாயா? ஆவிக்குரிய சபையிலே இணைந்து ஆராதிக்கிறாயா? பால் தினகரன், மோகன் சி லாசரஸ், குருஸ் திவாகரன், புஷ்பராஜ், மறைந்த தினகரன், மறைந்த ஜான் சாலமோன், மறைந்த அருள்ராஜ், மறைந்த ஜான் ஜோசப், சமீபத்தில் மறைந்த ஆபிரகாம் சார்லஸ், இவர்களைப் போல நீ அந்நிய நுகத்திலே இணைந்திருக்கிறாயா? இவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். இவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் தான். ஆனாலும் மாறுபாடு உள்ள சந்ததியே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பதை கை கொள்ளாமல் இருக்கிறார்கள். இவர்களைப் போல நீங்களும் இருக்கிறீர்களா? மோசேயை ஊழிய பாதையில் தேவன் கொல்ல பார்த்தாரே, ஏன் என்று புரிகிறதா? யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு. தேவன் வெறுப்பது அந்நிய நுகப்பிணைப்பும் விக்கிரக ஆராதனையும் தான். இந்த சத்தியம் புரிந்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பதையும் மறக்க வேண்டாம். ஆற்றிலே ஒரு கால், சேற்றிலே ஒரு கால் வேண்டாம். பெட்டிக்கு ஒரு சபை, கட்டிலுக்கு ஒரு சபை, தொட்டிக்கு ஒரு சபை என்று ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு சபையிலும் ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் வைக்க வேண்டாம். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாகுங்கள். அடிப்படை சத்தியமுள்ள ஆவிக்குரிய சபைக்கு வந்து சேருங்கள். அதன் பின் மற்றவர்களை ஆயத்தமாக்க ஊழியம் செய்யுங்கள். ஆவிக்குரிய சபைக்கு வந்துட்டு மற்றவர்களை ஆயத்தமாக்க ஊழியம் செய்யுங்கள். அப்போதான் வருகையிலே நீங்கள் எடுத்துக் கொள்ளப்படுவீர்கள். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென்.